முதலில் பெண்கள் பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது தலை விரித்த கோலத்தோடு செல்லக்கூடாது. இரண்டாவதாக வெறும் கையோடு கோவிலுக்கு செல்லக்கூடாது. குறைந்தது துளசி மாலையாவது வாங்கி செல்ல வேண்டும். மூன்றாவதாக எப்பொழுதுமே பெருமாளை நேருக்கு நேராக நின்று தரிசிக்க கூடாது. பக்கவாட்டில் நின்றே தரிசிக்க வேண்டும். நான்காவதாக பெருமாள் கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. உங்கள் குடும்ப நபர்களோடு மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த பிரசாதத்தில் மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகம். ஐந்தாவதாக பெருமாள் கோவிலில் அமர்ந்து வரக்கூடாது. சாமி
வரதராஜன் வருகிறார், வரம் கொடுக்க வருகிறார்,
காட்சி இந்த
கரம் கொடுத்து கவலை தீராஜன் வருகிறார்.
இவரின் சக்தியாக கற்பனை செய்து பார்க்க அந்த கோவிலை வழிபடுவதற்காக அந்த கோவிலுக்கு நேரில் சென்று பார்க்க உள்ளே விருப்பம் உள்ளவர்கள் ஏழைகள் செய்து.
பிரம்மதேவன் வேள்வியில் அக்னியில் உதித்தவன் தேவர். வரதராஜன் வருகிறார்.